அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. யாருக்கு? தேவ ஊழியக்காரனாகிய எலியா தீர்க்கதரிசி. 9லேருந்து 16 வரைக்கும் வாசிப்போம். 9லேருந்து 10 வரைக்கும் ஃபர்ஸ்ட் வாசிப்போம்.
நீ எழுந்து சீதோனுக்கடுத்த சாறிபாத் ஊருக்குப் போய் அங்கே தங்கியிரு. உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்குப் போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான்.
போதும். கர்த்தருடைய வார்த்தை திஸ்பியனாகிய எலியா தீர்க்கதரிசிக்கு உண்டாயிருச்சு. அவர் ஒரு தேவ ஊழியக்காரன். அவருக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன செய்றார்? எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். முன்னாடியே தீர்க்கதரிசியை பராமரிக்கிறதுக்கு அந்த விதவைக்கு முன்னாடியே என்ன செஞ்சிட்டாராம்? கட்டளை கொடுத்துட்டாராம். அப்படியே அவன் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அப்படியே அவர் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒளிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது, அந்த ஊருக்கு முன்னாடி அவர் வரும்போது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். அந்த விதவையை பார்க்குறாரு. அவ என்ன செஞ்சிட்டு இருக்கா? விறகு பொறுக்கிட்டு இருக்கா அந்த ஊர் எல்லையில. உடனே அவர் பார்த்து கூப்பிட்றாரு, இந்தம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்படிதான் கூப்பிட்டுருக்க முடியும். அவர் பேர், அந்த அம்மாவோட பேர் தெரிஞ்சிருக்காது இல்லையா? கூப்பிட்றாரு. உடனே அவள் பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்துல எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே அவள் என்ன செய்யறா? அடுத்த வசனம், கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, உடனே அந்த அம்மா என்ன செய்றாங்க? அந்த தீர்க்கதரிசி சொன்ன உடனே, அவங்க தீர்க்கதரிசின்னு அந்த அம்மாவுக்கு தெரியல. உடனே என்ன பண்றாங்க? அவர் சொன்னதை கேட்டுட்டு உடனே தண்ணி கொண்டு வரதுக்கு போறாங்க. மறுபடியும் அவர் கூப்பிடுறாரு. அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். கொஞ்சம் அப்பம் எனக்கு உன் கையில கொண்டு வா. தண்ணி தான் கேட்டார் அவரு. அடுத்தது என்ன பண்றாரு? அந்த அம்மாவை கூப்பிட்டு மறுபடியும் எனக்கு சாப்பாடு கொடுன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க? 12வது வசனம் வாசிங்க.
அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு
போதும். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன்.
அல்லாமல்
அவங்க சொல்றாங்க, நீங்க கும்புற அந்த ஆண்டவர் மேலமா சத்தியமா, அந்த இடத்துல என்ன பண்றாங்க, சத்தியம் பண்றாங்க. சத்தியமா என்கிட்ட ஒரு பிடி மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருக்கு, நீ கும்புற அந்த ஆண்டவருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்றேன்னு சொல்லி இந்த அம்மா சொல்றாங்க. அதுக்கு உடனே அவர் சொல்றாரு, நீ சொல்றபடியே கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக, நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு செத்து போயிடுவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க.
இதோ நான்
அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுகிறது, அதாவது சமைக்கிறதுக்கு தான் நான் 2 விறகு பொறுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. 13வது வசனம், அப்பொழுது எலியா அவளை பார்த்து பயப்படாத. அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, எலியா அவளை பார்த்து பயப்படாத, நீ போய் உன் வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து, நீ சொன்ன வார்த்தையின்படியே ஆயத்தப்படுத்து. ஃபர்ஸ்ட் என் பிள்ளையும் நானும் சாப்பிட்டு செத்து போகணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த வார்த்தையின்படியே நீ போய் என்ன பண்ண, முதல்ல ஆயத்தப்படுத்து. ஆனாலும் ஆயத்தப்படுத்துன்னு சொல்லிட்டாரு.
முதல் அதிலே
அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, ஆனாலும்
எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
ஆனாலும் முதல்ல அதுல எனக்கு என்ன செய்ய, ஒரு சிறிய அடைய பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எனக்கு கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்றார். நம்மளும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஊழியக்காரங்க வராங்க, தேவ பிள்ளைங்க வரும்போது நம்ம என்ன செய்யறோம், சமைக்கிறோம். ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம யார் கொடுப்போம், பிள்ளைங்க கொடுப்போம். நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு சாயந்தரம் ப்ரேயர்னு சொல்லியிருப்பாங்க பாஸ்டர். ஆனால் வீட்டில் இருக்க குழம்பு குண்டா நம்ம என்ன செய்வோம், தேடுவோம், கறி போடுறதுக்கோ மீன் போடுறதுக்கோ. ஐயோ எல்லா கெஸ்ட்டும் சாப்பிட்டு வரோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த அம்மாட்ட ஆண்டு என்ன சொல்றாரு ஊழியக்காரு, தேவ மனுஷன், முதல்ல எனக்கு கொண்டுட்டு வா, ஃபர்ஸ்ட் எனக்கு கொண்டுட்டு வா. நம்ம முதல்ல கர்த்தருடைய தேவ பிள்ளைங்களை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், கனம் பண்ணணும். நம்ம எந்த காரியத்திலையும் முதல்ல யாருக்கு, அவங்களுக்கு தான். ஏன் எதுக்கு சொல்றாங்கன்னா, அவங்க கூட யார் வந்திருக்கா, அந்த ஊழியக்காரனோட யார் வந்திருக்கா, தேவன் வந்திருக்காரு. ஊழியக்காரனை கனப்படுத்தும் போது ஒரு வசனம் இருக்கு, யோவான் எழுதின சுவிசேஷத்துல 12:45. யோவான் எழுதின சுவிசேஷம்,
என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான்.
என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான்.
காண்கிறார்.
யார் அனுப்புனது? இங்கே இந்த தீர்க்கதரிசியை யார் அனுப்புனா?
ஆண்டவர் அனுப்புறாரு. கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, நீ போ அந்த கிராமத்துக்கு, நீ போ, அங்க உன்னை பராமரிக்கும்படி அந்த விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஊழியக்காரனோட வரது யாரு? தேவனாகிய கர்த்தர் ஏசப்பா வராரு. நம்ம அந்த ஊழியக்காரனுக்கு முதல்ல என்ன செய்யறோம்? முதல்ல கனப்படுத்துறோமா? முதல்ல அவருக்கு நம்ம செஞ்ச நம்மள்ட்டேந்து வர எல்லா காரியத்திலும் நம்ம முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு அந்த ஊழியக்காருக்கு நம்ம கொடுக்குறோமா? அதான் பார்க்கணும். இந்த அம்மா நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு செத்து போகிறோம், ஆனாலும் நீ என்ன பண்ண, முதல்ல அதில் ஒரு அடைய பண்ணி எனக்கு கொண்டுட்டு வா. அடுத்தது பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதிலும் இல்லை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஊழியக்காரன்ட்டு யார் சொல்றதே? தேவனாகிய கர்த்தர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அந்த ஊழியக்காரோட பேசுறாரு. அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தால்,
அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
இல்ல அவ போய் என்ன பண்ணாலாம், அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையின்படி முதல்ல அவருக்கு கொண்டுட்டு வந்து அடைய பண்ணி கொடுக்குறா. கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது? அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டாரு. ஊழியக்காரன் அங்க இருக்காரு. அவளும் இவனும் அவள் வீட்டார். அந்த வீட்டார்லாம் எங்க போனாங்க? நம்ம இன்னைக்கு கஷ்டப்படும் போது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கஷ்டப்படும் போது நீங்க உங்க சொந்தக்காரங்களை கூப்பிடுங்க, யாராவது வந்து நிப்பாங்களான்னு பார்ப்போம். ஒருத்தரும் வர மாட்டாங்க. ஆனா ஊழியக்கார் வந்து முதல்ல நிப்பார். உங்களுக்காக வீட்டுல முட்டி போட்டு ராத்திரி எங்க வீட்டுக்கு ஃபோன் வரும். எங்க வீட்டுக்காருக்கு 2:30 மணிக்கு, பாஸ்டர் நெஞ்சு வலிக்குது பாஸ்டர். உடனே தட்டா அப்படின்னு ஏந்திரிச்சு என்ன பண்ண, எங்களெல்லாம் மிதிச்சுட்டு ஏந்திரிச்சு ஃபோன் எடுத்து, சொல்லுங்கம்மா பிரைஸ்லாடுமா அப்படிங்குவார். உடனே பாஸ்டர் நெஞ்சு வலிக்குது பாஸ்டர், ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். சொந்தக்காரங்க யாராவது இருந்திருப்பாங்களா? உங்கள் நம்பரை பார்த்தோன்னே மூடி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, இதுக்கு இதான் பொழப்பு. மூடி வச்சுட்டு காலையிலே ஏந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்களோட ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் மிஸ்டு கால் இருந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கூட கேட்பாங்க. சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்க. நான் ஊழியக்காரர் அப்படி இல்லைங்க. அவர் அசந்து தூங்கிட்டாலும் எழுந்திரிக்கும் போது உங்கள் அந்த செல்லை எடுத்து பார்க்கும்போது உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா மறுபடியும் உங்களுக்கு என்ன பண்ணுவார், கால் பண்ணுவார். உங்களுக்காக முழங்கால் போட்டு அந்த தூக்கத்தையும் விட்டுட்டு உங்களுக்காக ஜெபிப்பாங்க. அப்போ நம்ம ஊழியக்காரன் நம்ம என்ன செய்யக்கூடாது, யாராக இருந்தாலும் அசட்டை பண்ணக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரும்போது எங்கள் அப்பா எங்களுக்கு ஒரு பழக்கம் சொல்லி கொடுத்தாங்க. யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து தர்மம் கேட்டாலும் சரி, ஏதாவது வேற ஏதாவது ஹெல்ப் கேட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு எங்கள் அப்பா.
நான் வந்து எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க மூலியமாக ஆண்டவரே என் வீட்டுக்கு வந்திருந்தாருன்னா ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கலான்னு சொல்லி உலகத்தான் பார்க்குறான். உண்மையிலே ஏழைங்களுக்கு நம்ம செய்யும்போது ரோட்டில் இருக்காங்க, எவ்வளோ பேர் சாப்பிடாம இருக்காங்க, அவங்களாம் பார்த்தோம்னா ஒரு டீ ஒரு பன்னு இதான் நம்மளால் முடிஞ்சதை வயதானவங்களுக்கு நம்ம வாங்கி தரோம். அப்போ நம்ம ஒரு மனசு ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். ச்சே, ஆண்டவர் சொல்லியிருக்கார் இல்லையா, ஏழைக்கு இறங்குகிறவன் எனக்கு கடன் கொடுக்குறான். அப்போ அந்த வசனம் நமக்குள்ள என்ன ஆகுது? கிரியை செய்யுது, அது செயல்படுது. அந்த வார்த்தை நமக்குள்ள, ஆண்டோடைய வார்த்தை நமக்குள்ள போகும்போது நம்ம என்ன பண்றோம்? மற்றவங்களுக்கு உதவி செய்கிறோம். யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம அவங்கள என்ன செய்யணும்? கனப்படுத்தணும். அவங்க நம்மள்ட்ட ஏதாவது ஒரு பொருள் கேட்டால் கூட இல்லை நம்ம என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இருக்கும்போது கொடுத்துடலாம், இல்லைன்னா இல்லை தான். அப்போ இந்த ஊழியக்கார் வந்ததுக்கு அப்புறம் அவள்கிட்ட இருந்த ஒரு பிடி மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் போட்டு அடை செஞ்சு முதல்ல கொண்டுட்டு வந்து யாருக்கு கொடுக்குறா? அந்த ஊழியக்காரனுக்கு கொடுக்குறா. அவர் சாப்பிட்றாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அங்கே என்ன நடக்குது? கத்த தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில மாவும் எண்ணெயும் குறையாது. அந்த வார்த்தை எப்படி வந்துச்சு? இவ கீழ்ப்படிஞ்சா. அந்த ஊழியக்காருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா அங்கே பெரிய ஒரு குறைவு என்னவானுச்சு? நிறைவானுச்சு. அவள்கிட்ட இருந்து அந்த குறைவு, நாங்கள் ரெண்டே விறகு தான் பொறுக்கிறேன், என் பிள்ளைக்கும் எனக்கும் அடை செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் செத்து போகிறோம் அப்படின்னு சொன்னவங்க எத்தனை வருஷம் அங்கே பாருங்க. அந்த தேசத்துல மலையை கட்டளையிடும் நாள் மட்டும், அது எப்போ வேணாலும் கட்டளையிட்டு இருக்கலாம், எத்தனை வருஷம் கழிச்சு வேணாலும் மலையை தேவன் கட்டளையிட்டு இருக்கலாம். அந்த நாள் மட்டும் பானையில மாவு குறையில, கலசத்துல எண்ணெயும் குறைந்து போகல. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இந்த அம்மாவுக்கு கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? அவங்க ஊழியக்காரங்களை என்ன பண்ணாங்க? கனப்படுத்தினாங்க. தன் பிள்ளைக்கு கூட கொடுக்காம முதல்ல யாருக்கு கொடுத்தாங்க? ஊழியக்காரனுக்கு கொடுத்தாங்க. அவங்க குறைவு நிறைவானுச்சு. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. அடுத்தபடியா ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து.
போதும். தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ 3 புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, ஆண்டவரே உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நீர் உமது அடியேனை விட்டு கடந்து போக வேண்டாம்.
குனிந்து. என்னை விட்டு கடந்து போக வேண்டாம்.
இங்கே ஆபிரகாமை குறித்து பார்க்குறோம். ஆபிரகாம் அந்த மம்ரேயின் சமபூமியில இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு தரிசனமானாரு. அவன் பகலின் உஷ்ண வேளையில கூடார வாசல்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்படியே ஜெபம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்காரு. அப்போ தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது 3 புருஷர் வராங்க. அந்த 3 பேரை எதிரே அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை அவன் கண்டவுடனே அவன் கூடார வாசலிருந்து அவருக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து, தரை மட்டும் குனிந்து ஆண்டவரேன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அங்கே 3 பேர் வந்தோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு? ஆண்டவர் வந்துட்டாரு, ஊழியக்கார் வந்துட்டாரு, ஆண்டவரே உம்முடைய கண்களை எனக்கு கிருபை கிடைத்தனால் இனி உமது அடியனை விட்டு கடந்து போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 4வது வசனம், கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும்,
கால்களை கழுவி மரத்தடியிலே
மரத்தடியிலே சாய்ந்து கொண்டிருங்கள். என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரேன், உட்காந்தி காலை கழுவி மரத்தடியில கொஞ்சம் சாஞ்சிட்டுருங்க. அடுத்து நீங்கள் உங்கள் இருதயங்களை திடப்படுத்த கொஞ்சம் அப்பம் கொண்டு வருகிறேன், அப்புறம் நீங்கள் உங்கள் வழியே போகலாம், இதற்காகவே அடியேன் இடம் வரைக்கும் வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள் நீ சொன்னபடி செய் என்றார்கள். கொஞ்சம் நான் என்ன பண்றேன், தண்ணி கொடுக்குறேன்ப்பா, காலை கழுவிட்டு ரெஸ்ட் எடுங்க. அடுத்தது உங்கள் இருதயங்களை திடப்படுத்தி கொண்டு கொஞ்சம் அப்பம் கொண்டு வரேன். அதை ரொம்ப களைச்சு போய் வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்றாராம், அப்பம் கொஞ்சம் கொண்டு வரேன், அதை சாப்பிட்டுட்டு இதற்காகவே உமது அடியேன் வீட்டுக்கு வந்திருங்கள் என்றான். அதற்கு அவர்கள் நீ சொன்னபடி செய் என்றார்கள். நீ சொன்னபடி செய் என்றார்கள். உடனே அவர் போய் ஆபிரகாம் என்ன பண்றாரு,
தீவிரமான கூடாரத்தில் சாராளிடத்திற்கு போய், சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவை எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான்.
நீ சீக்கிரம் 3 படி
ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான்.
சீக்கிரமா சமைக்கிறார். உடனே என்ன பண்றாரு, அப்பம் சுடுங்கிறாரு. ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான்.
சமைத்தான்.
சமைச்சு என்ன பண்றாங்க, ஆபிரகாம் வெண்ணையும்
வெண்ணையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அவர்கள் அவனை நோக்கி, உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள்.
போதும். ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். 8வது வசனம், அவர்கள் என்ன பண்ணாங்களாம், சாப்பிட்டாங்க. ஆபிரகாம் சமைச்சு கொண்டுட்டு வராரு. கொண்டுட்டு வந்ததை அவங்க என்ன பண்றாங்க, அந்த 3 அவங்க 3 பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த புருஷர்கள் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாரால கூப்பிடுறாங்க. கர்த்தர் நம்ம அடுத்து நம்ம வீட்டுக்கு கர்த்தர் வந்தா என்ன நடக்கும்? இந்த சாரிபாத்து விதவை வீட்டுக்கு ஆண்டவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு? எண்ணெயும் மாவும் குறையல. இந்த ஆபிரகாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது? அந்த 3 புருஷர்கள் வந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, அவங்கள உபசரிக்கிறாரு, உட்கார வைக்கிறாரு, தண்ணி கொடுக்குறாரு, அவங்கள கனப்படுத்துறாரு. அவங்க அதுக்கப்புறம் என்ன நடக்குது?
அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு
இல்ல, அவர்கள் அவனை நோக்கி உன் மனைவி சாராள் எங்கே என்றார்கள்.
அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றார்.
அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்றான். அப்பொழுது அவர் ஒரு
உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன்.
நிச்சயமாய்
அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக் கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து, நான் கிழவியாய் இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ
உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
போதும். இங்க பாக்குறோம். அங்க அந்த அம்மா என்ன சொன்னாங்க? ஒரு பிடி மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருக்கு, அதை நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு செத்து போக போறோம் நாங்க. இங்க சாராள் என்ன சொல்றா? நகைக்கிறா. இது தேவனால கூடுமா? நான் செத்து போன கர்ப்பம், எனக்கு வயசே 90, 95, 99 வயசு ஆயிருச்சு, நான் எப்படி குழந்தைய பெப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க? சிரிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி நகைக்கிறாங்க. நகைக்கிறேன்னா கிண்டலா சிரிப்போம் இல்லையா? நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டா, நீ இந்த வருஷம் பெரிய வீடு கட்டிடுவ அப்படின்னா, காசே இல்லை, எங்கேருந்து நான் பெரிய வீடு கட்ட போறேன், ஒரு மாதிரி நகைச்சு இப்படி சிரிப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த அம்மா என்ன பண்றாங்க, நான் செத்து போன கர்ப்பத்தை வச்சிருக்கேன், எனக்கு வந்து பெண்களுக்குரிய வழிபாடு என்கிட்ட இல்லை, ஆனா நான் எப்படி குழந்தைய பெப்பேன் அப்படின்னு ஒரு மாதிரி நகைக்கிறாங்க. அடுத்தது, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்துக்கு நான் திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் பயந்து நான் நகைக்கவில்லை என்று மறுத்தாள். அதற்கு அவர் இல்லை, நீ நகைத்தாய் என்றார். அடுத்து 16வது வசனம், பின்பு அந்த புருஷர் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாம் அவர்களோட கூட போய் வழிவிட்டு அனுப்பினார். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியானாலும்
அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் தான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
ஒரு தேவ பிள்ளைக்கு ஆண்டவர் செய்ய போகிறத மறைக்க மாட்டாரு. ஊழியக்காரன் மூலியமா வந்து நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நமக்காக ஜெபிப்பாங்க வந்து. அப்ப நம்ம ஊழியக்காரங்க நம்ம வரும்போது இந்த ஆபிரகாம் எப்படி தன் கண்களை எப்படா ஊழியக்காரங்க வருவாங்க, என் வீட்டுக்கு எப்போ வருவாங்கன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாராம், கண்களை ஏறெடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தாராம். இன்னைக்கு நம்ம ஹவுஸ் ப்ரேயருக்கு நம்ம பாஸ்டர் கூப்பிட மாட்டோம். இப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம வீட்டுக்கு வந்து ஜெபிக்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட மாட்டோம். அப்படியே அவர் வந்துட்டாலும் நமக்கு எப்படி இருக்கும், ஐயோ பாஸ்டர் வந்துட்டாரு, ஏதாவது செய்யணுமே, சாப்பாடு சமைக்கணுமே, அந்த அந்த ஒரு மனசுல ஒரு என்ன இருக்கும், அவர் வந்தால் ஏதாவது செய்யணுமா, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஊழியக்காரனுடைய பாதம் நம்ம வீட்டில் என்ன செய்யணும், படணும். அவங்க வந்து பார்க்குறேன் பார்த்தீங்களா, சாரிபாத்தை விதவை வீட்டுக்கு போனார் அந்த தீர்க்கதரிசி, அவங்க வீட்டில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை. இந்த ஆபிரகாமை தேடி வந்தாங்க. செத்த கர்ப்பம் கூட என்ன ஆச்சா, உயிர் பெறுச்சு. செத்த கர்ப்பம் கூட உயிர் பெறுச்சு. ஊழியக்காரவங்களை நம்ம கூப்பிடணும், நம்ம வீட்டுக்கு வந்து ப்ரேயர் பண்ண வாங்க, அவங்கள உபசரிக்கணும். இந்த சாரிபாத்தை விதவை எப்படி முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாலோ, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான் பிள்ளைக்கு கூட கொடுக்கல, ஆனா ஃபர்ஸ்ட் யாருக்கு, ஊழியக்காரனுக்கு கனப்படுத்தினா. ஊழியக்காரனை முதல்ல அவ கனப்படுத்தினா. அடுத்தே மலை இவரும் வந்த உடனே என்ன பண்ணாராம், உட்கார வச்சாரு, தண்ணி கொடுத்தாரு, அப்பம் கொண்டுட்டு வந்தாரு, கொளுத்த கன்றை அடிச்சாரு. ஊழியக்காரனை என்ன பண்ணாரு, கனப்படுத்தினார் இந்த ஆபிரகாம். இவங்க கனப்படுத்தினதுனால இவங்களுக்கு என்ன கிடைச்சு, குறைவுகள் நிறைவானுச்சு. அவங்கள்ட்ட இருந்த குறைவு, பிள்ளை இல்லைங்கிற குறைவு, ஆண்டவர் வந்ததுக்கு அப்புறம், அந்த தேவ தூதர்கள் வந்ததுக்கு அப்புறம், அந்த மூன்று புருஷர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆச்சு, செத்த கர்ப்பம் கூட உயிர் பெறுச்சு. அவங்க செத்து போயிருவேன்னு சொன்னாங்க. நான் அந்த கொஞ்சோண்டு அப்பத்தையும் மாவையும் போட்டு என் பிள்ளைக்கும் எனக்கு செஞ்சு அதை சாப்பிட்டுட்டு செத்து போயிருவாங்களா. அப்போ உயிர் வாழ்றதுக்கு கூட அவங்களுக்கு அந்த உணவு போதுமானதா இல்லை. அப்போ ஜீவிக்கிறதுக்கு கூட அந்த ஒரு பிடி மாவும், ஒரு பிடி மாவு எவ்வளோ இருந்திருக்கும், அதில் அந்த அப்பமும் அந்த கொஞ்சோண்டு எண்ணெயும் போட்டு மாவை பிசைஞ்சு அதை செய்கிறாங்கன்னா, அப்போ அதை சாப்பிட்டுட்டு அவங்களால என்ன செய்ய முடியாது, உயிர் வாழக்கூட முடியாது. இதை சாப்பிட்டு நாங்கள் செத்து போகிறோன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ எவ்வளவு இருந்திருக்கும். அதுலேயும் முதல்ல என்ன கேட்குறாரு, இந்த ஊழியக்காரர் எனக்கு கொடுன்னு கேட்குறாரு. கொஞ்சம் எனக்கு ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வா, கொஞ்சம் அடை செஞ்சு எனக்கு ஃபஸ்ட்டு கொண்டு வா. அவ சோர்ந்து போகலை, பயப்படாதன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையின்படி அவ என்ன செஞ்சா, முதல்ல போய் கொண்டு வந்தா. அன்னைக்கு நம்ம ஊழியக்காரங்க நம்மளை தைரியப்படுத்துவாங்க, பயப்படாத, நமக்கு ஒரு பலகீனம் வந்துருச்சுன்னா பயப்படாத. எடுத்தோடனே மற்றவங்களாம் உனக்கு இது வந்துருச்சா, ஐயோ டைஃபாய்டு போல இருக்கு, முதல்ல நல்ல டாக்டர் பாரு. நான் ஊழியக்காரங்க வாயில அப்படி வர பயப்படாத, கர்த்தர் நிச்சயமா உனக்கு சுகம் கொடுப்பாருங்கிற வார்த்தை அவங்க வாயிலேருந்தே வரும். நம்ம வீட்டுக்கு ஊழியக்காரங்க வரதை நம்ம என்ன செய்யணும், இந்த வருஷம் ஊழியக்காரங்க வரணும், ஜெபிக்கணும் நமக்காக. நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களோட பாதம் நம்ம வீட்டில் படணும். நம்ம யாரும் என்ன பண்ணக்கூடாது, அலட்சியமா இருக்கக்கூடாது. ஊழியக்காரங்க வந்து யோவான்ல மறுபடியும் வாசிங்க, யோவான் 12:45.
என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான்.
என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான். இது பிதாவாகிய தேவன் ஏசப்பாட்ட சொல்றாரு. ஏசப்பா சொல்றாரு, என்னை காண்கிறவன் என் பிதாவை காண்றான். இப்ப நம்ம பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார் இல்லையா? ஊழியக்காரங்க வரும்போது அவங்க கூட யார் வரா? தேவனே வராரு. ஏன்னா அவங்கள்ட்ட உட்காந்து ராத்திரி முழுவதும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம் பண்றாங்கன்னா அவங்க என்ன காலைல ஏந்திரிச்சோன்னு மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்களா? தூக்கமே வராதுங்க, தூங்கவே முடியாது அவங்களால. என்ன ஆண்டவரே சொல்லணும், அவரு பாதத்துல உட்காந்து போராடி பைபிளை இது பண்ணி எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை வாங்கி அதை கொண்டுட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில உங்க மத்தியில அந்த வார்த்தை வரும்போது அது எத்தனை பேருடைய இருதயத்துல பேசியிருக்கு, எத்தனை பேரை தேற்றி இருக்கு, எத்தனை பேத்துக்கு அந்த வார்த்தை சுகம் கொடுத்துருக்கு. சும்மா கிடையாது. ஊழியக்காரங்க வந்து அப்படியே வந்து நின்று பேசிட்டு போயிடறாங்க கிடையாது. ஒரு வார்த்தை வரணும்னா தேவ சித்தம் இல்லாம அவங்க வாயிலேருந்து வார்த்தை வராது. நம்மளும் இந்த வருஷம் ஊழியக்காரங்களை கனப்படுத்தணும். ஏன்னா இது வருஷம் தொடக்கம், இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாவது மாசத்துல வந்திருக்கும். இந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரணும், நம்ம குறைவுகள் நிறைவாகணும். ஏன் ஊழியக்காரங்க வந்தாதான் குறைவு நிறைவாகும்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நிச்சயம் ஊழியக்காரவங்க ஆண்டவருடைய சமூகத்துல உட்காந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜெபிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு? எங்க ஊழியக்காரவங்க தான், விசுவாச பிள்ளைங்க தான், கர்த்தருடைய பிள்ளைங்க தான். உலகத்துல சொந்த பந்தம்லாம் நம்மளை வெளியில போன்னு சொல்லிடுவாங்க, நமக்கு வந்து உதவிக்கு வந்து நிக்க மாட்டாங்க. 10 நாள் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தாலும் யாரும் வந்து பார்க்க ரொம்ப நாள் ஊழியக்காரங்க நமக்காக உட்காந்து ராத்திரி பகலா உட்காந்து என்ன பண்ணுவாங்க? ஜெபம் பண்ணுவாங்க. சாந்தாவுக்கு உடம்பு சரியில்லை, சாந்தா நம்ம ப்ரேயர் காலையில ஜெபம், மதிய ஜெபம், ராத்திரி ஜெபத்துல நம்மளை பத்தி என்ன பண்ணுவாங்க? நினைவு கூர்ந்து ஜெபிப்பாங்க. ஊழியக்காரங்களை கனப்படுத்துங்க. சொந்த பந்தம்லாம் வேணும் தான், சொந்த பந்தமும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் தாங்க முன்னாடி, அவருடைய பிள்ளைங்க தான் முன்னாடி, அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். அது எங்களுடைய வாழ்க்கையில நான் உணர்ந்திருக்கேன். கர்த்தருடைய பிள்ளைங்க தான் நமக்கு எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கூட வந்து நிற்க போறது யாருன்னா கர்த்தர் தாங்க. அவர் ஊழியக்காரங்க மூலியமா நம்ம வீட்டுக்கு வந்தா செத்த கர்ப்பம் கூட என்ன ஆகுமா? உயிர் பெறும். செத்து போகணும்னு நினைக்கிறவங்க கூட மழை பெய்யாம மழை எப்பயோ பெய்யும், எத்தனை வருஷம் கழிச்சோ மழை பெய்ய போகுது, அது வரைக்கும் அவங்க வீட்டுல என்ன ஆகல, எண்ணெயும் மாவும் குறையல. இந்த சொந்த பந்தம்லாம் இல்லை. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் சொந்த பந்தம் கூட வந்து உக்காந்துக்கிட்டே அது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாசிக்கிறோம் பாருங்களேன். இவனும் அவளும்
அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
சாப்பிட்டாங்க. அநேக நாள் என்ன பண்ணாங்களாம்? சாப்பிட்டாங்க. ஒரு ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ள வரும்போது, நம்ம வீட்டுக்கு வரும்போது சொந்த பந்தம்லாம் தேடி வரும். எப்படி இவங்களுக்கு வந்துச்சு? அப்ப நம்ம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது நிச்சயமா அவங்களும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையா மாறுவாங்க.
அப்புறம் அதே மாதிரி கர்த்தர் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பாரா? நமக்கு கர்த்தர் நமக்கு என்ன செய்ய போறாருங்கிறத நமக்கு நிச்சயமா மறைக்க மாட்டாங்க. இந்த தீர்க்கதரிசியை பராமரிக்க, எலியா தீர்க்கதரிசியை பராமரிக்க சாரிபாத் விதவைக்கு கட்டளையிட்டிருக்காரு. அதே போல இந்த அம்மாவுக்கு செத்து போன கர்ப்பத்துல ஒரு பிள்ளையை கொடுக்கறதுக்கு இந்த 3 புருஷர்கள் வராங்க. அவங்கள ஆசிர்வதிக்க 3 புருஷர்கள் வீட்டை தேடி வராங்க. நம்மளை ஆசிர்வதிக்க கர்த்தர் நம்ம வீட்டை தேடி வருவாரு, நம்மளை தேடி ஆண்டவர் வருவாரு. நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய சமூகத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? 2வது மாசத்துல வந்து உட்கார்ந்துருக்கோம். நிச்சயமா இந்த வருஷம் பெரிய குறைவுகள் நிறைவாகும். தேவ சமூகத்துல நம்ம உட்கார்ந்துருக்கும் போது இன்னைக்கு எவ்வளோ வேலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா அந்த வேலை மத்தியிலும் கூட என்ன பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்குறீங்க. இந்த குறைவுகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கிற குறைவுகள் இந்த வருஷம் நிறைவா கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஏதாவது விண்ணப்பம் இருக்குங்களா ஜெபிக்க? வீடு கட்டணும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பாமை துதிக்கிறோமே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தா விசேஷமா அருமையான சகோதரி ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்கப்பா, வீடு கட்டணும்னு சொல்லி. கர்த்தாவே தேவன் தாமே அந்த குடும்பத்துக்கு இறங்குங்க. நன்மை செய்கிற தேவன் அந்த நாளிலும் கூட கர்த்தா உடைய கரம் அவங்க வீட்டில் இறங்கட்டும்ப்பா. வீடு கட்டணும், கடன் வாங்காத அளவுக்கு அவங்க வீடு கட்டி முடிக்க கர்த்தர் பலனை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தாவே நீங்க உதவி செய்கிற தேவன் இந்த நாளிலும் குறைவுகள் நிறைவாகட்டும் ஆண்டவரே. தகப்பனே இந்த எல்லா குறைவுகளும் ஆண்டவரே, வீடு இல்லாத குறைவுகள் அவங்க வீட்டில் ஆண்டவர் நிறைவாக மாறட்டும்ப்பா. ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்க கர்த்தர் பலனை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட வந்திருக்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. தகப்பனே இந்த நாளிலும் கூட விசேஷமா ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா குறைவுகளும் ஆண்டவரே கர்த்தருக்குள்ள நம்ம நிறைவாகும்படியா ஜெபிக்கிறோம். தகப்பனே நாங்கள் இந்த மாதத்துல நாங்கள் கற்றுக்கொண்டவைகள் கர்த்தாவே அதில் நிலைத்திருக்க கர்த்தர் எங்களை உதவி செய்வீராக. சாரிபாத்து விதவைக்கு கட்டளையிட்டீங்கப்பா. அந்த எலியா தீர்க்கதரிசி உபசரிக்க கர்த்தாவே அவன் முதலாவது அந்த ஊழியக்காரனை கனப்படுத்தினா. அவர் சொன்ன வார்த்தையின்படியே அவருக்கு ஆண்டவரே அடையை பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாப்பா. தகப்பனே அவளுக்கு எண்ணெயும் மாவும் குறையலப்பா. அதே போல கர்த்தாவே ஊழியக்காரன் ஆண்டவரே வரும்போது அந்த 3 புருஷங்க வந்ததுக்கு அப்புறம் கர்த்தாவே ஆபிரகாம் அவங்களுக்கு கர்த்தாவே எல்லா கனத்தையும் கொடுத்தாரு. செத்த கர்ப்பம் உயிர் பெறுச்சுப்பா. அதே போல இந்த நாளிலும் கூட செத்து போன எல்லா கிரியைகளும் அழிக்கப்படட்டும் கர்த்தாவே. எங்க வாழ்க்கையில செத்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே உயிர் பெறட்டும்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிற இந்த வருஷத்துல நன்மை செய்கிற தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள நன்மையை கடந்து வரும்படியா ஜெபிக்கிறோம். நன்மையை செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் கூட இருந்து தீமைக்கு விலக்கி நன்மை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். தேவரீர் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய எல்லைகளை பெரிதாக்குங்க. உங்க கரம் கூட இருந்து தீங்கை அவங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு இந்த மாதம் முழுவதும் நடத்தும்படியா நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு நாள் மறவாதே. ஆமென்.